கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தின் கடைசி பகுதியை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். கர்த்தருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்த ஒரு சூழ்நிலையில அவதிக்குள் அவர்கள் இருக்கிற பொழுது, அடிமைத்தனத்தில் இருக்கிற பொழுது, அவர்கள் வாழ்க்கையில பயத்தோடும் திகிலோடும் உடைக்கப்பட்ட நிலைமையில் அவர்கள் இருக்கிற பொழுது அவர்களோடு கூட கர்த்தர் பேசினதான ஒரு பலப்படுத்தும் வார்த்தை தான் இது. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் இந்த இடத்துல வாக்குத்தத்தத்தை அவர்களுக்கு அனுப்புகிறார். என்றால் ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு திகில், ஏதோ ஒரு ஆபத்து, ஏதோ ஒரு ஆபத்து அவர்களை வாட்டுகிறதை கண்டு ஆண்டவர் அவர்களை பலப்படுத்துகிறார். இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏதோ ஒரு பயம் உங்களை வாட்டி கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு திகில், எதிர்காலத்தை குறித்ததான பயம், எதிர்காலத்தை குறித்ததான ஏதோ ஒரு போராட்டம், உங்கள் எதிர்காலத்தை குறித்ததான ஏதோ ஒரு பயம் உங்களை வாட்டி ஒரு சமாதானத்தோடு நீங்கள் வாழக்கூடாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கையையே ஒரு வேளை, உங்கள் வாழ்க்கையையே ஒரு வேளை சமாதானத்தோடு இருக்கக்கூடாமல் செய்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தையை உங்களோடு கூட பேசுகிறார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தருடைய ஜனங்களை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. வாக்குத்தத்தம் பண்ணினவர்களை கைவிடாத தேவன். அவருடைய தாசனாகிய ஆபிரகாமுக்கு பாசத்தோடு தைரியப்படுத்தி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும்படியாகத்தான் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் அவர் பேசினார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களை ஒருபோதும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. இந்த கால வேளையில நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? பயத்தோடும் திகிலோடும், ஐயோ என் வாழ்க்கை என்ன ஆகுமோ, என் குடும்பம் என்ன ஆகுமோ, என் எதிர்காலம் என்ன ஆகுமோ, என் வேலை என்ன ஆகுமோ, பயத்தோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய திருப்பிரசன்னத்தில் நிலைத்திருங்கள். உங்களுக்காக ஆண்டவர் கிரியை செய்வார். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். உங்களை தொடுகிறவர்கள் அவருடைய கண்ணிமையை தொடுகிறார்கள். தைரியம் இருங்க, சமாதானமா இருங்க. ஆண்டவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், உறுதிப்படுத்துவார், உங்களை பாதுகாப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்டு இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும், உம்முடைய சமாதானம் இவர்கள் மேல் இறங்கி வரட்டும்.
இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் சமாதானமாய் இராதபடிக்கு இவர்களை வாட்டி கொண்டிருக்கிறதான எல்லா பயங்களை இவர்களை விட்டு அகற்றும், எல்லா திகிலை இவர்களை விட்டு அகற்றும். கர்த்தருடைய மனதிற்குள் இவர்களை தாங்கி வழி நடத்தட்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் இப்பொழுது இவர்களை நிரப்பி நடத்தும் ஆண்டவரே. தைரியப்படுத்தும், சமாதானப்படுத்தும், சுகமாக்கும், விடுதலையை தாரும், வேலெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். நாள் முழுவதும் நடத்தும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.